நாகர்கோவிலில் மின்கம்பத்தில் ஏறி பழுது பார்த்தபோது மின்சாரம் தாக்கி மின்வாரிய ஊழியர் உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் எட்டாமடை பகுதியைச் சேர்ந்தவர் அஸ்வின்குமார். இவருக்கு திருமணமாகி ஒரு குழந்தை உள்ளது. இவர் பார்வதிபுரம் மின்பகிர்மான கழகத்தில் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் வெட்டூர்ணிமடம் பகுதியில் மின்சாரம் இல்லை என கூறி அதனை சீரமைக்க அஸ்வின்குமாரை அப்பகுதியில் உள்ளவர்கள் அழைத்ததாக கூறப்படுகிறது. இதனை சரிசெய்ய அஸ்வின்குமார் இன்று மதியம் அப்பகுதிக்கு சென்றுள்ளார். அப்போது மின்கம்பத்தில் ஏறி பழுது பார்த்துக் கொண்டிருக்கும் போது திடீரென அவரை மின்சாரம் தாக்கியுள்ளது. இதில் தூக்கி வீசப்பட்ட அஸ்வின்குமார் சம்பவ இடத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்ததும் மின்வாரிய அதிகாரிகள் அங்கு சென்று விசாரணை நடத்தினர். மேலும் வடசேரி போலீசாருக்கும் தகவல் கொடுக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு சென்ற வடசேரி போலீசார் அஸ்வின் குமார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து வடசேரி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.